வணக்கம். முதலில் தலைப்புச் செய்தி. வடகிழக்கில் ஐம்பது வீதத்திற்கு மேல் வாக்குகளை பெறக்கூடிய ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க வேண்டும். இனி விரிவான செய்தி. வடக்கு கிழக்கிலும் வடகிழக்கிற்கு வெளியிலும் தமிழ் பேசுகின்ற மக்களின் விருப்புகளை பெறுகின்ற ஆளுமையுள்ள வடகிழக்கில் ஐம்பது வீதத்திற்கு மேல் வாக்குகளை பெறக்கூடிய ஒருவரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க வேண்டும். தமிழர் ஒருவரை பொது வேட்பாளராக நிறுத்தக்கூடாது என்று கூறுகின்றவர்கள் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஊடாக என்ன தீர்வை தருவார்கள்? அவ்வாறு தரக்கூடியவர்கள் யார் என்பதை தெரிவிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Ganamuthu Srinesan தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
முக்கியமான பேசுபொருளாக இருப்பது ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் எவ்வாறு எதிர்கொள்வது என்கின்ற விடயம் பல இடங்களில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் நிதானமாக, நியாயமாக, சரியாக முடிவெடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். சிவில் சமூகம், புத்திஜீவிகள் சார்ந்தவர்களும் இந்த விடயத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்கின்றார்கள். அதே போன்று இன்னுமொரு விடயம், தமிழ் தேசிய கட்சிகள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையும் காணப்படுகின்றது. கடந்த காலத்திலும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம், நிகழ்காலத்திலும் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம், எதிர்காலத்திலும் கூட எந்த ஒரு வேட்பாளரும் நம்பிக்கை ஊட்டக்கூடிய விதத்தில் கருத்துக்களை சொல்லவில்லை. ஆகவே இந்த தமிழ் தேசிய கட்சிகள் இவர்களை சந்தித்து உங்களிடம் என்ன தீர்வு இருக்கின்றது என்ற விடயத்தை கட்டாயம் கேட்க வேண்டும். கேட்கின்ற போது அவர்கள் ஏதோ சொல்லுவார்கள், மக்களிடம் அதை அம்பலப்படுத்த வேண்டும். அனுர என்ன சொல்லுகின்றார், சஜித் என்ன சொல்லுகின்றார், ரணில் என்ன சொல்லுகின்றார், இன்னும் ராஜபக்ச தரப்பில் யாராவது வந்திருந்தால் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள். எனவேதான் புத்திஜீவிகள், சிவில் சமூகத்தினர், தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு சிந்தனைக்கு வந்திருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் என்ன நினைக்கின்றார்கள், அவர்கள் தங்களுடைய தீர்வாக எதை கருதுகின்றார்கள் என்ற விடயத்தை ஒரு தேர்தல் விஞ்ஞாபனமாக தயாரித்துக் கொண்டு தமிழர் ஒருவர் பொது வேட்பாளராக போட்டியிட்டால் என்ன என்ற ஒரு விடயம் கேட்கப்படுகின்றது. இது சிவில் சமூகத்தின் மத்தியிலிருந்தும் கேட்கப்படுகின்றது, புத்திஜீவிகள் மத்தியிலிருந்து கேட்கப்படுகின்றது, மத தலைவர்களும் கூட ஆர்வம் காட்டுகின்றார்கள், தமிழ் தேசிய கட்சிகளும் ஆர்வம் காட்டுகின்றன. எனவே நாங்கள் கடந்த காலத்தில் பல படிப்பினைகளை கற்றிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற போது இந்த இடத்தில் ஒன்று, நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினால் என்ன என்று சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. அதாவது ஒரு பொதுமையான ஒரு தமிழ் வேட்பாளர் மூலமாக வடக்கு கிழக்கு மற்றும் கொழும்பாக இருக்கலாம், மலையகம் கூட இருக்கலாம், இந்த இடங்களில் உள்ள தமிழ் மக்களின் வாக்குகள் மூலமாக ஜனாதிபதி தேர்தலில் வாக்குகள் மூலமாக வடக்கு கிழக்கு மக்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை மக்கள் ஆணையாக பிறப்பித்து இதுதான் தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் விரும்புகின்றார்கள் என்ற விடயத்தை சர்வதேசத்திடம் தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் பேசும் மக்கள் உரத்த குரலில் சொல்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்தினால் என்ன என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. நாங்கள் நிறுத்துகின்ற வேட்பாளர் என்பவர் வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு வெளியிலும் தமிழ் பேசும் மக்களின் வாக்குகளை பெறக்கூடிய ஆளுமை உள்ளவராக இருக்க வேண்டும்.